ஒரு இந்த மாதிரி அழகான வீடு கட்டணுங்க. வீடு கட்டி வீட்டு முகப்பில் இந்த மாதிரி 2 காளமாடு நிற்கிற மாதிரி ஒரு டைல்ஸுங்க, முகப்பு டைல்ஸ் வைக்கணும். ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பண்ணணும். குறிப்பாக முகப்பில் தலைவாசல் கதவுலேருந்து தலைவாசலுக்கு பக்கத்தில் ஹாலை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஜன்னல் வரைக்கும் நம்ம என்ன மரத்தில் ஜன்னல் வைக்கலாம், அதாவது நிலவு ஹாலோட அளவு என்ன, கதவோட திக்னஸ் என்ன, நிலவோட திக்னஸ் என்ன, இந்த மாதிரி வீட்டுக்கு என்ன என்ன திக்னஸில் நிலவு அமைக்கலாம், வீட்டுக்குள்ளே ஸ்டெப்ஸ் வைக்கலாம், என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் வைக்கலாம். பார்த்தீங்களா, 1 2 3 கட்டாக வச்சிருக்கிறாங்க. ஹாலை பேஸ் பண்ணி 2 பெட்ரூம் வச்சிருக்கிறாங்க. பூஜை அறை, பூஜை அறைக்கு பூஜை அறை இருக்கிற மாதிரியே அதுக்கு தகுந்த மாதிரியே டைல்ஸ் அழகாக டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ பார்த்ததையுமே இது பூஜை அறை தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைனிங்கு, கிச்சன், சமையலறை வந்து ஜம்முன்னு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சமையலறைக்கு என்ன மாதிரி டைல்ஸ் கொடுக்கலாம், இந்த என்னென்ன மாதிரி டிசைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மாதிரி நிறைய வீடியோ பார்த்தா தெரியுங்க. ஒரு ஹாலு, இந்த ஹாலோட அளவு என்ன, ஹாலுக்கு எத்தனை ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க, கீழே 2 பெட்ரூமு, முதல் தளம் மேலே ஏறி போனோம்னா மேலே ஒரு மினி ஹாலுங்க, மேலே ஒரு ஹாலு, ஹாலுக்கு பக்கத்துலேயே 2 பெட்ரூமுங்க. ஒரு பெட்ரூம் வந்து தெற்குமுன்னா, ஒரு பெட்ரூம் வடக்குமுன்னா, 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு பாத்ரூம், கீழேயும் அட்டாச்சு பாத்ரூம், மேலே அட்டாச்சு பாத்ரூம், 4 அட்டாச்சு பாத்ரூமுங்க. 4க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 4 பெட்ரூமுக்கு வெளியே மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கிராஸ் ஆகி வெளியே வந்தோம்னா ஒரு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் மேலே வீடு கட்டிக்கிற மாதிரி. இந்த வீட்டுக்கு 2 படிக்கட்டு உண்டுங்க. ஒன்று வீட்டுக்குள்ளே ஒரு படிக்கட்டு, வீட்டுக்கு வெளியே ஒரு படிக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு 2 படிக்கட்டு கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வீடு ஃப்யூச்சரில் கட்டி வாடகை கூட ரொம்ப சௌகரியமாக இருக்குமுங்க. வீட்டோட டைல்ஸ், அதாவது நான் முதலே சொன்ன மாதிரி தான், பூஜை அறை டைல்ஸ்லேருந்துங்க, பாத்ரூம் டைல்ஸ்லேருந்து, சமையலறை டைல்ஸ்லேருந்துங்க எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்குதுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடு கட்டுறது ஆகி போச்சுன்னா இந்த வீடியோ குடும்பத்தோட முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வணக்கமுங்க. 4 பெட்ரூம் வச்சு 2 தளத்தில் கட்டின ஒரு அழகான வீட்டை தான் பார்க்க போகிறோமுங்க. வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கு வெளியும் ஒரு ஸ்டெப்ஸ் வச்சிருக்கிறாங்க. வீட்டை முழுசும் பாருங்க, 2 தளத்தில் வீடு கட்டணும். குறிப்பாக வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு கட்டணுங்கிறவங்களுக்கு இந்த வீட்டோட அமைப்பு வந்து நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குமுங்க. ஒவ்வொரு அறைகளும் என்ன அளவு, எப்படியெல்லாம் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க, ஃபியூச்சரில் மேலே வீடு எப்படியெல்லாம் கட்டலாம் அப்படிங்கிற முழு தகவல் அடங்கினதான் இந்த வீடியோங்க. அதனால மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இதே வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டணும்னு யாராவது எங்காவது நினச்சிட்டு இருப்பாங்க, அவங்க பார்த்தாங்கன்னா வீடு கட்டுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. 2 தளத்தில் கட்ட அழகான வீட்டை பார்க்கலாம் வாங்க.
வீடு மொத்தம் 7.5 சென்ட் இடத்துல கட்டியிருக்கிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா மற்றும் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முகப்பிட எல்லாமே சேர்ந்து ஒரு 7.5 சென்ட்டுங்க. 7.5 சென்டில் கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட அளவு மட்டும்ங்க, தரைதளம் மட்டும் 2200 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. மேலே முதல் தளம் 1200 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா மட்டும்ங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த கதவு, தலைவாசல் கதவு பார்த்தீங்கன்னா தேக்கில் எடுத்திருக்கிறாங்க. இந்த கதவு எவ்வளோன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபா வருதுனாங்க.
திக்னஸுங்க, அந்த நிலவோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சுங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சுங்க. கதவோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சுங்க. அதாவது என்ன, ராஜநிலை கதவுன்னு சொல்லுவாங்க எப்பவுமே. இது வந்து ராஜநிலை கதவுன்னு சொல்லுவாங்க. வீட்டோட முகப்பு நம்ம ஊரில் வட்டார வழியில் தலைவாசல் கதவுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. தலைவாசல் கதவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துங்க 1.75 லட்சத்துக்கு தேக்கில் நல்லா செஞ்சு ஜம்முன்னு கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. நாம் வீடு கட்டுறதுன்னு ஆகி போச்சுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சமரசமே பண்ணிக்காமல் நம்ம கட்டுறத நம்ம வாங்கி வந்து வைக்கிறது சரியாக இருக்குங்க. வீடு கிழக்குமுன்னா இருக்குதுங்க. ஹாலோட அளவு 27க்கு 16ங்க. கிழக்குமுன்னா இருக்கிற வீட்டில் ஹாலில் 2 பெட்ரூமே கிழக்குமுன்னா தான் வச்சுருக்காங்க, அட்டாச் பாத்ரூமோடங்க. வாங்க பூஜை அறை பார்த்தலாமுங்க. அழகான பூஜை அறை 4க்கு 4ங்க. பூஜை அறைனாவே அந்த வீடியோ பார்த்ததுமே தெரிஞ்சிருக்குங்க. உள்ள டைல்ஸ் கூட அந்த அப்படியே விளக்கு வைக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. என்ன நீங்கள் இந்த மாதிரி வீடு கட்டும்போது பார்க்கும்போது நாமளும் பூஜை அறைக்கு இந்த டிசைனோ அல்லது இந்த மாதிரி மாடல் இருக்கிற டிசைனோ நாம் வந்து டைல்ஸ் கொடுக்கலாமுங்க. வீடுங்கிற தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறதுங்க. வெறுமனே ஒரு மட்டம் வீடியோ பார்க்குறத விட குடும்பத்தோடு கோந்து பார்த்தீங்கன்னா இந்த சமையல் கட்டு மாற, இந்த டைல்ஸ் மாற, இந்த மாதிரி ஸ்டெப்ஸு அப்படின்னு நிறையா விஷயத்தை நம்ம பார்த்து பார்த்து கட்டலாமுங்க. வீடு கட்டுனதுக்கப்புறம் யோசிக்கிறத விட வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பார்க்கும்போது ஜம்முன்னு கட்டிடலாமுங்க. நம்ம சமையலறைங்க 10க்கு 10ங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைனிங்கும் 10க்கு 10ங்க. டைனிங்குமே இப்போ நம்ம வந்து சமையலறை பார்த்துட்டு வந்துடலாமுங்க. டைனிங்லேயும் பார்த்தீங்கன்னா தெற்கு முன்னா ஒரு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இயல்பாகவே எல்லாம் தெரியுமுங்க. டைனிங்கில் கம்பல்சரி ஒரு இந்த மாதிரி பெரிய ஜன்னல் தேவைப்படுதுங்க. அது ரூமோட அளவு பொறுத்து நம்ம ஜன்னல் நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாமுங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாமுங்க. இது டைனிங் 10க்கு 10ங்க. சமையலறை 10க்கு 10ங்க. சமையலறை 3 ஜன்னல் வருது. 3 ஜன்னலில் என்னென்ன அளவில் கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்குமுன்னா இருக்கிற ஜன்னல், தெற்குமுன்னா இருக்கிற ஜன்னல், 2 ஜன்னலுமே 3க்கு 4ன்னு கொடுத்துருக்குறாங்க. புகை இப்போ சமையல் பண்ணுற இடத்துல நம்ம ஊரில் புகை கூண்டுன்னு வட்டார வழியில் அப்போ சொல்லுவோம். அதே மாதிரி மாடல் வச்சுருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு தாளிக்கும் போது இது மேலே போனால் டக்குன்னு வெளியே போயிருக்கும். உள்ள ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லாம் பெரும்பாலும் வீடு கட்டுறவங்க பூரா இந்த மாதிரி அழகான டைல்ஸ் நம்ம வந்து காப்பி இருக்கிற மாதிரி, பூக்கள் இருக்கிற மாதிரி, பழங்கள் இருக்கிற மாதிரிங்க. இந்த ஜன்னல் பார்த்தீங்கன்னா 1.5க்குங்க 3ங்க. சமையல் பண்ணிட்டு இருக்கிறப்ப வெளியே எட்டி பார்த்தாக்கா போர்ட்டிகோவில் வெளியே யார் வர்றாங்க, உள்ள வீதியிலேருந்து உள்ளே யார் வர்றாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுங்க. இது இந்த ஜன்னல் நிறைய பேர் வைக்கிறாங்க. அதே மாதிரி சுவிட்ச் வந்து இந்த மாதிரி வந்து சமையல் பண்ணுற இடத்துல 2 சுவிட்சு தேவைப்படுதுங்க. நம்ம கரண்ட் அடுப்பு வைக்கலாம், மிக்சி வச்சுக்கலாமுங்க. 2 சுவிட்சு தேவைப்படுதுங்க. உள்ள லைட்டுக்கு பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க, இப்படி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. கம்பல்சரி ஃபேன் தேவைப்படுதுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த தாளிக்கிற அந்த புகையெல்லாம் வெளியே வராதுங்க. அடுத்ததாகவே நம்ம 2 பெட்ரூம் பார்த்துடலாமுங்க. 2 பெட்ரூமுமே பார்த்தீங்கன்னா கிழக்கு முன்னா வச்சுருக்காங்க. 2 பெட்ரூமுக்குமே நீங்கள் மொத்தமாக 4 பெட்ரூமில் இருக்கிற பாத்ரூமே பார்க்கணுங்க. எப்படி டிஃப்ரெண்ட்டாக டைல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம ஸ்பெசிஃபிக்காக கேட்டோங்க. எங்கே போய் டைல்ஸ் எடுத்தீங்க, இவ்வளோ டைல்ஸ் எங்கே போய் எடுத்தோங்கிறத விட யார் சூஸ் பண்ணால் அந்தளவுக்கு ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரூமுங்க 10.75க்கு 17ங்க. 2 ஜன்னலுங்க. 10.75க்கு 17ங்க.
உள்ள அட்டாச்சு பாத்ரூம், ட்ரெஸ்ஸிங் ரூமோட பாத்ரூமுங்க. 6க்கு 6ங்க. நம்ம ஒவ்வொரு வீடு பதிவு பண்ணும் போதுங்க டைல்ஸ் எங்கே எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. இவங்க அவ்வளோ அருமையாக எடுத்திருக்காங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன். அந்த சோபா செட்டுக்கு தான் அந்த மாதிரி டிசைன் கொடுப்பாங்க. க்ளோஸில் பார்க்கும்போது சோபா செட்டு மாதிரி இருந்ததுங்க. சூப்பரான கலருங்க. ஒவ்வொரு பாத்ரூமுக்குமே வெவ்வேறு விதமான டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாத்ரூமு ப்ளஸ்ஸு ட்ரெஸ்ஸிங் ரூமுங்க அட்டாச்சாக. க்ளோஸில் இந்த பூ பார்க்கும்போது பாருங்களேன், நேச்சுரலாகவே சூரியகாந்தி பூ பூத்த மாதிரியே இருக்குதுங்க. நம்ம சேனலை பார்த்து Nantha's stance பார்த்து நிறைய வீடு கட்டுறாங்க. குறிப்பாக ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டினவங்களை நேரடியாக சந்தித்து என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கிறீங்க, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு நாம் சொல்கிறோங்க. நீங்கள் வீடு கட்டணும்னா எத்தனை வீட்டை தான் நம்ம நேரில் போய் பார்க்க முடியுங்க. நாம் கிட்டத்தட்ட 500 வீடுகளுக்கு பக்கமாக பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இந்த வீடியோ வீட்டை பார்த்துட்டுங்க மற்ற வீடுகளையும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். யாராவது உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் வீடு கட்டணும்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. ஏன்னா வீடு கட்டுறவங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஏன்னா நிறையா அவங்களுக்கு தெரியுங்க. இருந்தாலும் கூட இந்த மாதிரி நிறையா விஷயங்களை பார்க்கும்போது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு இன்னொரு ஐடியாவுக்கு வருவாங்க. நம்ம அடுத்த பெட்ரூம் பார்த்துட்டு வந்துடலாமுங்க. முதலே சொன்ன மாதிரி தானுங்க, 2 பெட்ரூமுமே கிழக்கும்னா தானுங்க. 2 பெட்ரூம், 2 பெட்ரூமுக்கு சென்டரில் பூஜை ரூமுங்க. அந்த பெட்ரூமோட அளவும் அதே மாதிரி தானுங்க. 10, 10.75க்குங்க 17ங்க. இதில் மேற்கு மீனா ஒரு ஜன்னல் வருதுங்க. அட்டேஜாக பாத்ரூம் வந்துடுதுங்க. ஜம்முன்னு இருக்குது பாருங்க பாத்ரூம் டைல்ஸு. ஹாலை பேஸ் பண்ணி 2 பெட்ரூமு, ஸ்டெப்ஸு சூப்பராக இருக்குது பாருங்க. டைனிங்கு எல்லாமே ஹாலிருந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரியே வச்சுருக்குறாங்க. நம்ம முதல் தளத்தை பார்த்துட்டு வந்துடலாமுங்க. இப்படி நம்ம சுற்றி சுற்றி நம்ம வந்து மேலே வந்து ஏறும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக வந்து நான் ஏறி இறங்குறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குங்க. ஒரு மேலே படியில் ஏறி போன ஒரு ஃபீல் வராதுங்க. மேலே ஏறி போனோம்னா மேலே ஒரு மினி ஹாலுங்க. அது இந்த ஸ்டெப்ஸோடு சேர்த்திங்க. கீழே இருக்கிற அதே அளவு தானுங்க. ஸ்டெப்ஸோடு சேர்த்திங்க. ஸ்டெப்போடு சேர்த்தி 27க்கு 16ங்க. 27க்கு 16ங்க. கீழ் ஹாலில் டைல்ஸ் வேறங்க, மேலே இருக்கிற ஹாலுக்கு டைல்ஸ் வேறங்க.
2 பெட்ரூமுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம் வந்து ஒன்று வடக்கு முன்னாங்க, ஒன்று தெற்கு முன்னாங்க. 2 பெட்ரூமோட அளவு மேலே ஒரே அளவு தானுங்க. இது கீழே வச்சு அதே அளவு தானுங்க. 10.75க்கு 17ங்க. அட்டாச்சு பாத்ரூமுங்க. நிறையா பேர் 2 தளத்தில் வீடு கட்டுறது, இந்த மாதிரி 2 4 பெட்ரூம் வச்சு கட்டுறதுக்கு நிறையா தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீட்டோட அளவு பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பாத்ரூம் ஒரு பாத்ரூம் இந்த மாதிரி டைல்ஸில் டிஃப்ரென்ஸ் காட்டலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி டைல்ஸோ அல்லது இதே மாதிரி டைல்ஸோ இல்லை இந்த மாடலில் டைல்ஸோ நம்ம வந்து கடையில் கொடுத்து கேட்டு வாங்கி நம்ம வந்து இது பண்ணலாமுங்க, கட்டலாமுங்க. இதே மாதிரி நீங்களும் புது வீடு கட்டியிருக்கிறீங்க, உங்கள் வீடு நம்ம Erode Nantha's stance இல் வரணும், வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, கட்டி முடிச்சதுக்கப்புறமும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90% போனதுக்கப்புறம் கூட நீங்கள் மெயில் பண்ணுங்கள். எங்கள் மெயில் அட்ரஸ் இருக்குது, erodenanthasmail@gmail.com. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் மெயில் அட்ரஸ் கொடுக்குறேங்க, கரெக்டான மெயில் அட்ரஸ் கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் மெயிலுக்கு வந்து உங்கள் அட்ரஸுக்கு ஃபோன் நம்பரு, உங்கள் வீட்டோட ஃபோட்டோ அனுப்புங்க. நான் உங்களுக்கு கால் பண்ணிட்டு நானே வரேன். ஏன்னா அந்த வீடு நம்ம வந்து வீடியோவில் பதிவு பண்ணும்போதுங்க, சேனலில் பதிவு பண்ணும்போது இந்த வீடு எப்பவுமே புதுசாக நமக்கு ஒரு நினைவாக இருக்குமுங்க. குறிப்பாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க பேட்டி எடுத்து போடும்போது அதுவும் வந்து கிட்டத்தட்ட யூடியூப்பில் 50 வருஷம் 100 வருஷம் கடந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் நிறைய பேர் இப்போ நமக்கு வந்து கூப்பிட்றாங்க. நாமளும் போய் அவங்க வீட்டை வந்து அவங்களோட அனுபவங்கள், மெட்டீரியல் என்ன யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பதிவு பண்ணுறோமுங்க. ரெண்டாவது பெட்ரூமுங்க, அது அதே அளவு தானுங்க. இது டோட்டல் டிஃப்ரெண்ட்டுங்க டைல்ஸு, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. கிட்டத்தட்ட 99% முடிஞ்சிருச்சுங்க வேலை. அந்த சின்ன சின்ன பெயிண்ட் ஒர்க்கு, கதவுக்கு இதுக்கெல்லாம் பெயிண்ட் ஒர்க் மட்டும் பேலன்ஸுங்க. இது ஹாலுங்க, மேலே முதல் தளத்தில் இருக்கிற ஹாலுங்க. இது ஸ்டெப்ஸுங்க, மேலே ஏறி போகிறதுக்கு. மேலே தண்ணி டேங்கு மேலே வச்சுருக்குறாங்க. தண்ணி டேங்க் பார்த்திங்கன்னா 4000 லிட்டரில் வச்சுருக்குறாங்க. நம்ம அதை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
அதே மாதிரி நீங்கள் அந்த முதல் தளத்துக்கு தரைதளத்துக்கு முதல் தளத்துக்கு வர அந்த டைல்ஸ் வேறங்க, அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து இதுக்கு வந்த டைல்ஸ் வேறங்க. 4000 லிட்டருக்கு மேலே வச்சுருக்காங்க. கீழே வந்து அவங்க போர் போட்டு கீழே ஒரு டேங்க் இருக்குதுங்க. துணி துவைக்கிறதுக்கு மேலே கல்லுங்க. இப்போ வந்து முதல் தளத்துலேருந்து நம்ம வெளியே வந்தோம்னா இருக்கக்கூடிய இடத்த பார்த்துட்டு இருக்கிறவங்க. ஃப்யூச்சரில் இதுக்கு வீடு கட்டுறதா இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க 2 ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு ஒன்று, வீட்டுக்கு வெளியே ஒன்று. வெளியிருந்து வந்த மேலே ஏறினோம்னா அந்த ஸ்டெப்ஸ்க்கு வரலாங்க. இப்போ நம்ம அந்த வழியத்தை வெளியே போக போகிறோமுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க நகர். மேலேருந்து பார்க்கும்போது குளு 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 குளுன்னு மூணாவது தளம் கீழே தரைதளம், முதல் தளம், ரெண்டாவது தளம்னு போயிடுங்களா. கிட்டத்தட்ட மேலே போகும்போது குளு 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 குளுன்னு காற்று அவ்வளோ இதமாக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது போங்க. இப்போ நம்ம வந்து கீழே இறங்கி போகலாமுங்க. குறிப்பாக என்னென்னா 2 ஸ்டெப்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம முதல்ல ஏறி வரும்போது வீட்டுக்குள்ளே வச்சுருந்த ஸ்டெப்ஸ் வழியாக மேலே ஏறி வந்தோமுங்க. இப்போ ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து முதல் தளத்துக்கு போயிங்க. வெளியே ஒரு பால்கடி மாதிரி போத்தி விட்ருக்குறாங்க. அதை ஃப்யூச்சரில் வந்து கட்டுறதா இருக்கிறாங்க. இப்போ இந்த கால் ஃபேஸ் பண்ணி இந்த கால் வழியே கீழே போகலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோரை க்ளோஸ் பண்ணிக்கிட்டோம்னா இந்த இடத்துல ஒரு வீடு கட்டோம்னா ஃப்யூச்சரில், அல்லது டோரை எடுத்துகிட்டு கூட க்ளோஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும்னா வீட்டுக்கு ஒரு சேஃப்டி, வாடகைங்க. இதுலேருந்து ஸ்டெப்ஸும் வெளியே வச்சுருக்கிறாங்க, கீழே இறங்கி போய்க்கலாமுங்க. நம்ம வீடு கட்டும் போதுங்க இந்த மாதிரி நிறையா விஷயங்களை பார்த்து சரியான திட்டமிடுதலை கட்டும்போது நம்ம கனவு இல்லத்தை நிஜமில்லமாகலாமுங்க. இப்போ வந்து நம்ம வெளி ஸ்டெப்ஸ் வழியாக கீழே இறங்க போகிறோமுங்க. உள்ளே வந்தது வந்து உள்ள ஹால் வழியாக வந்து ஹாலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டெப்பில் மேலே ஏறி வந்தோமுங்க. இப்போ இறங்குறது வந்து பார்த்திங்கன்னா முதல் தளத்துலேருந்து வெளிப்பக்கமாக வச்சுருக்கிறதுங்க. இப்போ இதெல்லாம் ஃப்யூச்சரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வாடகைக்கு வச்சோம்னா அவங்க வாட்டுக்கு வெளியில் இருக்கிற ஸ்டெப்பில் மேலே ஏறி மேலே வந்துக்குவாங்க. நமக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு சேஃப்டி. ஸ்டெப் வழியாக கீழே இறங்கி போகிறோமுங்க. வெளியே போனோம்னா இந்த ஸ்டெப்புக்கு கீழே ஒரு வெளி பாத்ரூம், அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இதில் வந்து போர்ட்டிகோவோட அளவு 11க்கு 16ங்க. அதே சின்ன சிட் அவுட்டுங்க. முன்னாடி போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸ், கலர்ஃபுல்லாக டைல்ஸ் கொடுத்து 2 காலமால் கொடுத்துருக்காங்க. சின்ன சிட் அவுட் வச்சுருக்காங்க. 11க்கு 6ங்க. போர்ட்டிகோவோட அளவு 11க்கு 16ங்க. சிட் அவுட்டோட அளவு 11க்கு 6ங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு முகப்பு டைல்ஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவங்க ஜம்முன்னு அமைச்சிருக்கிறாங்க வீட்டை.
வீட்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதலே சொன்ன மாதிரி தான், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. யாராவது வீடு கட்டணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வைங்க. குறிப்பாக ஸ்டேட்டஸ் வைங்க. வீடு கட்டுறவங்களுக்கு நம்ம வீட்டோட அமைப்பு, குறிப்பாக நம்ம சேனல் பயனுள்ளதாக இருக்குங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.